அண்ணே, அண்ணே முபாரக் அண்ணே, நெல்லை முபாரக் அண்ணே, SDPI கட்சி தலைவர் நெல்லை முபாரக் அண்ணே, நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கோம்னே, பெட்டி தருவாங்க. ஏன்னா இது வந்து அரசியல் கட்சிக்கு தேவையானது தானே. இப்போ அதை நம்ம தேவையற்றது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் எதை நம்பினே மதச்சார்பின்மை மாநாடு அப்படின்னு எதை நம்பி எடப்பாடியை கூப்பிட்டு நீங்கள் நடத்துனீங்க? எந்த அடிப்படையில், எந்த கொள்கை வரைவு திட்டத்தின் அடிப்படையில்? இல்லைன்னா ஒரு பொது கொள்கை வரைவு திட்டம் எதுவும் வச்சிருந்தீங்களா? அப்படி எதையும் முதல்ல நீங்கள் எடப்பாடியார் கூட போட்டு வச்சுட்டீங்களா? இல்லை அப்படி போட்டு வைத்துத்தான் மதச்சார்பின்மை மாநாடு அப்படின்னு நடத்துனீங்களா? நீங்கள் எந்த பேரில் வேணாலும் மாநாடு நடத்துங்க. இஸ்லாமிய சகோதரர்கள் எந்த மாநாடு நடத்தினாலும் நமக்கு சந்தோஷம்தான், மகிழ்ச்சி தான், வரவேற்கிறேன். அதில் எனக்கு எந்த மாறுபாடும் கிடையாது, பார்த்துக்கிடுங்க. ஆனால் நீங்கள் மாநாடு நடத்திய நீங்கள் எடப்பாடியை எந்த அடிப்படையில் கூப்பிட்டு மாநாடு நடத்தினீர்கள்? அதை நான் கேட்கலாம்ல. ஏன்னா நான் வந்து எல்லோரும் சமம், நமக்குன்னு ஒரு நீதி, அவர்களுக்கென்று ஒரு நீதி அப்படின்னு பேசக்கூடிய கூட்டத்தை அறவே வேறறுக்க வேண்டும். கட்டாயமாக அறவே வேறறுக்க வேண்டும். மதச்சார்பின்மை நாடாகவே நமது நாடு இந்தியா இருக்க வேண்டும் அப்படின்னு விரும்புகிறவன், நம்புகிறவன் என்ற முறையில் தான் உங்ககிட்ட இதை பவ்யமாக கேட்கணுனே முபாரக்கண்ணே, சொல்லுங்கண்ணே, எந்த அடிப்படையில் இந்த எடப்பாடியாரை நம்பி அந்த கூட்டத்திற்கு, அந்த மாநாட்டிற்கு அழைத்தீர்கள்? அவங்க கட்சி ஆளு கேபி முனுசாமி அவர் என்ன சொல்றாரு? அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து அதெல்லாம் இப்போ மக்கள் மறந்து போறீங்களா? இஸ்லாமிய சகோதரர்கள் நம்ம வந்து வெறுப்புணர்வை ஊட்ட வேண்டும் என்பதற்காக நம்ம பேசுறது இல்லை, அப்படி பேசக்கூடாது, அது பேசவும் மாட்டேன். எல்லோரும் நல்லிணக்கத்தோடு ஒற்றுமையாகத்தான் பயணிக்க வேண்டும். வாக்கு வங்கிக்காக யாரிடமும் வெறுப்புணர்வை ஊட்ட வேண்டும், ஞாபகப்படுத்தி இடைச்செருகல் செருகி செருகி அவர்கள் மனதில் காயப்படுத்த வேண்டும், ரணப்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் எனக்கு அறவே கிடையாது. அந்த மாதிரியான நோக்கத்தில் நான் பேசவே இல்லை. ஆனால் நிகழ்வுகளை, நடப்புகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்ல. நீங்கள் ஒரு தவறுக்கு தவறாக, தவறுக்கு தவறாக போய் தவறை இழைப்பது பெருந்தவறு அல்லவா?
அப்படிங்கிற வருத்தத்தில், ஆதங்கத்தில் தான் நான் இதை பேசுகிறேன். எதற்காக அவரோடு ஒட்டு உறவு வைக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? KP Munusamy தெளிவாக சொல்கிறார், எங்களுடைய தலைவி வந்து அயோத்தியில் கரசேவை கட்டுவதற்கு செங்கல் அனுப்பி வைத்தார், கரசேவைக்கு ஆட்கள் அனுப்பி வைத்தார். அப்போ இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? அப்போ நீங்கள் சின்ன பையனாக இருந்திருப்பீங்களோனே. எந்த பையனாக இருந்தாலும் உங்களுடைய மூதாதையர்கள், உங்களுக்கு வயதுக்கு மூத்தவர்கள் சொல்லியிருப்பாங்களா இல்லையா, ஜெயலலிதா அம்மையார் இந்த மாதிரியா காரியத்தை செய்தார்கள் என்று? எத்தனை வஞ்சகம், எத்தனை துரோகம். ஒரு மசூதி இருந்த விடத்தில் இப்போ அவங்க தேடி தேடி எங்கெல்லாம் மசூதி இருக்கோ அங்கெல்லாம் லிங்கம் இருக்குங்க. இன்னும் எத்தனை இடத்துல பிரச்சனையை கிளப்பிக்கிட்டு இருக்கான். அதெல்லாம் இப்போ பட்டியல் போடப்படாது. அது பெரும் கொந்தளிப்பாக தான் மனநிலை, நம்ம மனநிலை அப்படி ஆகும். மற்றபடி நாட்டில் கொந்தளிச்சா நசுக்கி போட்டுருவாங்கிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. உங்களுக்கு இல்லை, முதல்ல எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு நசுக்கி போட்டுருவான்ட்டு. ஏன்னா சட்டமும் பட்டமும் எல்லாமே திட்டமும் எல்லாம் அவங்க கையில் அடக்கமாக ஆகிப்போச்சு. அப்படிங்கும்போது எல்லாமே முறியடிக்கப்பட்டு விடும் அப்படிங்கிறதெல்லாம் ஆகிப்போச்சு. அப்போ அதுக்கு ஒன்றுமே நம்ம செய்ய முடியாதுங்கிற நிலை இருக்குது, அது உண்மைதான். அப்போ அதையெல்லாம் மாற்றுவதற்கு நம்மிடம் இருக்குல்ல, இந்த விரலில் இருக்குல்ல, சுட்டு விரலில் இருக்குல்ல, அதை போய் நீங்கள் தவறாக சுட்டணும்னு நீங்கள் இன்னும் நினைச்சியெல்லாம், நீ தவறானவன் ஒருவனை சுட்ட வேண்டுமே, அதை விட்டு விட்டு அவனுக்குத்தான் நாம் நீ தான் தலைவன் சுட்டணும் அப்படின்னு நீங்கள் சுட்டி காட்டிக்கிட்டு நிற்பதை நினைக்கும் போதுதான் நீங்கள் தவறானவரோ என்று நான் உங்களை சுட்டி காட்ட வேண்டிய இடத்திற்கு தள்ளப்படுகிறேன். அவர் KP Munusamy எவ்வளோ பாருங்க, வீடியோ பாருங்க,
நிலைப்பாடு என்ன என்று சொன்னால், இதய டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதே கரசேவைக்கு செல்லுங்கள் என்று கட்டளையிட்டவர். ராமர் கோயில் திருப்பணிக்கு எங்களுடைய தலைவர் முழு ஆதரவு தெரிவித்தவர். இன்று எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் போட்டிருக்கிற எடப்பாடியார் அவர்கள் சற்று உடல்நலம் குறைவாக இருக்கிறது, உடல்நலம் சரியாக இருந்தால் அந்த நிகழ்ச்சியில் பங்கு கொள்வேன் என்று சொல்லியிருக்கிறார்.
எவ்வளவு தெளிவாக சொல்லுதாரு. எங்களுடைய தலைவர்களுடைய இது வந்து ராமர் கோயில் வேண்டும். எடப்பாடியார் ராமர் கோயில் நிகழ்வுகளில் பங்கு ஏற்பதற்கு தயார் தான், ஆனால் அவருக்கு கால் வலி, அதனால தான் பங்கேற்க இப்போது முடியவில்லை, கால் வலி சரியானா போவார் அப்படிங்கிற மாதிரி. அதாவது மோடியிடம் இருந்து அழைப்பு வந்து உங்கள் மீதுள்ள அந்த வழக்குகள் இந்த வழக்குகள் முடித்து வைக்கப்படும் அப்படிங்கிற ஓலை வர வேண்டியிருக்கு. சமைக்கினே வந்துட்டுனா போதும், எடப்பாடியார் வண்டி கட்டிக்கிட்டு போயிடுவார். நீங்கள் அப்போ எங்கனிக்கு போவிய? இல்லை, நீங்கள் கூட்டணி வைக்கணும், ரைட்டு தான். தனிச்சு கூட நில்லுங்க, வேண்டாங்களே. உங்கள் அரசியல் இயக்கத்தை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும் என நினைப்பதில் தவறு ஒன்றும் இல்லை. அதாவது வேறு அரசியல் கட்சிகள் உங்களை கூட்டணிக்கு அழைக்காத போது நீங்கள் வந்து ஒரு கூட்டணி வைத்துக் கொள்ளும் நிர்பந்தத்திற்கு தள்ளப்படுகிறீர்கள். நீங்களும் வந்து ஒரு பிரதிநிதித்துவம் பெற வேண்டும், மக்கள் சபையில் நீங்களும் பிரதிநிதித்துவம் பெற வேண்டும் என்று ஆவலாக என்பதை விட மக்களுக்காக பணி செய்வதற்கு நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த முயற்சியின் விளைவாக எடப்பாடியை நாடுகிறீர்கள். அதை நம்ம தவறுன்னு சொல்ல முடியாட்டாலும் எடப்பாடியாரும் அந்த அதிமுக கட்சியும் உங்களுக்கு எதிராகவே, உங்களுக்குன்னா உங்களுக்கு இல்லை, இந்திய சமூகத்துக்கே எதிராகவே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை முதல்ல எல்லோரும் புரிஞ்சுக்கணும். அதிமுகங்கிற கட்சி இந்திய சமூகத்துக்கே எதிராக விரோதமாகவே இருந்து கொண்டு வந்திருக்கிறது. அயோத்தியில் பாபர் மசூதி இடிக்கப்படுவதற்கு ஆதரவாக ஒரு கட்சி இருந்திருக்கிறது என்றால் அந்த கட்சியினுடைய தலைவர் அதற்கு கட்டளையிட்டிருக்கிறார், கரசேவைக்கு ஆள் அனுப்பியிருக்கிறார், செங்கல் அனுப்பியிருக்கிறார் என்றால் அப்போ ஒட்டுமொத்த இந்திய மக்களுடைய வாழ்வுக்கும் வளத்திற்கும் அவர்களுடைய அமைதிக்கும் துரோகம் இழைத்திருக்கிறது அந்த கட்சி. அப்படிப்பட்ட துரோகத்தை இழைத்த ஒரு கட்சி தான் இன்று இந்தியாவை ஆளுகிறது. அது கொடுமையிலும் கொடுமைதான். அதற்காக அந்த கொடுமையிலும் கொடுமையே இது நடக்கு, நம்ம என்ன தவறா பண்ணிறையா போட்டோம் அப்படின்னு நீங்க போய் அவர்களோடு பயணிப்பதென்றால் அது அதை விட கொடுமை இல்லையா? எத்தனை பெரிய கொடுமை! எடப்பாடியார் நம்பிக்கைக்குரிய ஆளாம். முதல்ல நீங்க SDPI கட்சியினர் வந்து நீங்க இதை உணர வேண்டும். எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கைக்கு உரிய ஆளாம். அவரை முதலமைச்சராக தேர்வு செய்தது யாரு? அம்மையார் சசிகலா அவர்கள். அவருடைய 10 பேர் காலுக்கு கீழோடி ஊர்ந்து சென்று அவருடைய கால் பற்றி முதலமைச்சர் ஆனவர் எடப்பாடியார் பழனிசாமி. இதுல எதுவும் மாற்று கருத்து இருக்கா? இது நான் சொல்றது பொய்யா? இது நான் சொல்றது பொய்யா? இது நடந்தது உண்மைதானே? இல்லை, இதில் இந்த A1 தொழில்நுட்பத்தை பயன்படுத்திட்டாங்க, டீப் பேக் வீடியோ அப்படிங்கிற மாதிரி எதுவும் அப்படி இப்போ எதுவும் தகவல் இருக்கா? இல்லை சொல்லுங்க, இது உண்மை தானே? இந்த உண்மையிலிருந்து மாறுபட முடியுமா? அப்போ எப்படிப்பட்ட நம்பிக்கை துரோகி எடப்பாடி பழனிசாமி? அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் நீங்கள் கூட்டணிக்கு செல்வது, மற்ற கட்சிகள்லாம் கூட்டணிக்கு செல்வதை விடுங்க, அவர்களுக்கு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது, தன்னுடைய மக்களுடைய தங்களுடைய சமூகத்தின் மீது அக்கறையும் கிடையாது, துளி கூட அக்கறையும் கிடையாது. இதே சரத்குமாராக இருக்கட்டும், இல்லைன்னா பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், இல்லைன்னா தேமுதிகவாக இருக்கட்டும், அவர்களுக்கு அவர்களுடைய தொண்டர்கள் மீதோ இல்லை இந்த தமிழ்நாட்டு மக்கள் மீதோ இல்லை இந்திய மக்கள் மீதோ எந்த அக்கறையும் கிடையாது. அதனால் அவர்கள் வந்து கூட்டணி என்று எந்த கட்சி, அதாவது அதிமுகவுக்கோ இல்லை பிஜேபி கூட்டணிக்கோ அவர்கள் போவார்கள். ஓபிஎஸ் அதை விட தரமட்டம், டிடிவி தினகரன் அதை விட கீழே. அவர் தன்னை நிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லாருமே வந்து நூலில் தொங்கிக்கிட்டு கிடக்காங்க. அப்போ ஏதாவது ஒரு அந்த நூலை பற்றி பிடித்து ஏறி ஒரு இருப்பிடம் தேடி உட்கார்ந்துக்கிட்டா செம்மையாக உட்கார்ந்துக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ், இபிஎஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக இவங்களுடைய நிலைப்பாடு. சரத்குமார், பாரிவேந்தர்ன்ட்டு ஒரு வெண்சட்டி வேந்தர் இருக்கார்ல, வெண்சட்டி வேந்தர், அவருடைய நிலைப்பாடும் அதுதான். அப்புறம் புதிய நீதி கட்சி ஏசி சண்முகம், அப்புறம் அதை விட நம்ம ஒத்த ஓட்டு புகழ் சி.கே. வாசன், அவருடைய நிலைப்பாடும் அதுதான். அப்போ இவர்களோடு பயணிப்பதற்கு அவங்களெல்லாம் மக்கள் மீது அக்கறை இல்லை, சமூகத்தின் மீது எந்த அக்கறையும் கிடையாது. யார் அடிச்சுக்கிட்டு கிடந்து எப்படி போனான்னு நாசமாக போனான்னா, நாடு நாசமாக போனா நமக்கு ஒரு பதவி கிடைச்சிடாதா, ராஜ்யசபா எம்பி கிடைச்சிடாதா, இல்லை பார்லிமெண்ட்டில் போய் குதிச்சிட மாட்டோமா, அதில் இருந்து நமக்கு வார வருவாய்களை நம்ம ஈட்டிட மாட்டோமா அப்படிங்கிற பேராசை பேயாசையில் திரிகிறாங்க. நீங்கள் நம்புறீங்களா இல்லையா? இதை நம்புறீங்களா இல்லையா? அந்த மாதிரி பேராசை பிடித்தவரா நீர்? SDPI கட்சி அப்படிப்பட்ட ஆட்களை கொண்டதா? அப்படிப்பட்ட இளைஞர்களை கொண்டதா? இல்லை, நிச்சயமாக இல்லை. நான் அதை நம்ப மாட்டேன். அந்த மாதிரியான ஆட்கள் இல்லை. அவர்கள் மக்களுக்காக சேவையில் இருக்கக்கூடியவர்கள். தம் மக்கள் என்று யாரையும் தனியாக பிரித்து பார்ப்பவர்கள் இல்லை. இந்து கிறிஸ்தவன் இஸ்லாமியன் என்று பார்ப்பவர்கள் இல்லை. எல்லா மக்களையும் தம் மக்கள் என்று எண்ணுகிறவர்கள். அதில் எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. அப்படிப்பட்ட நீங்கள் தவறாக ஒரு முடிவெடுத்து எடப்பாடியாரோடு பயணிப்பது என்ன ரொம்ப வேதனையான நிகழ்வு. உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் பெற வேண்டும்னா நீங்கள் எந்த ஒரு இடத்தில் பலமாக இருக்கிறீர்களோ அந்த இடத்தில் மீண்டும் மீண்டும் உங்களுடைய வேலைகளை செய்யுங்கள். மக்களினுடைய கவனத்தை ஈர்த்து அந்த இடத்தில் மட்டும் முழு கவனத்தையும் செலுத்துங்கள். உங்களுக்கு ஒரு தொகுதியில் ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். அப்படி ஒரு தொகுதியில் நின்று ஒரு பெரிய அங்கீகாரத்தை கிடைத்தால் அடுத்த தேர்தலில் சட்டசபை தேர்தல் வரும்போது 2 எம்எல்ஏ சீட்டுகளுக்கான அங்கீகாரம் பிரதிநிதித்துவம் தானாக உங்களை அழைக்கும்.
இதுதான், இது யதார்த்தமானது தான். நான் ஒரு சிறியவன் சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து புறந்தள்ளாதீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. அதிமுக வந்து அண்டி பிழைத்து அடுத்து கெடுக்கும்.